Vedasandur அருகே குடகனாறு அணையில் இருந்த குடோனில் 65,000 ரூபாய் மதிப்புள்ள இரும்பு பொருட்களை திருடிய 5 பேர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள அழகாபுரியில் குடகனாறு அணை உள்ளது. இது நீர்வளத்துறைக்கு சொந்தமான குடோன். இதில் அணைக்கு தேவையான இரும்பு கம்பிகள், பைப்புகள், தகர ஷீட்டுகள் உள்ளிட்ட தளவாட பொருட்களை இருப்பு வைத்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று அதிகாலை மர்ம நபர்கள் குடோனின் பூட்டை உடைத்து உள்ளே இருந்து 65,000 ரூபாய் மதிப்புள்ள இரும்பு பிளேட், இரும்பு சென்ட்ரிங் சீட்டுகள் உள்ளிட்ட பொருட்களை திருடி டாடா ஏசி வேனில் ஏற்றிக் கொண்டிருந்தனர். சத்தம் கேட்டு குடோனின் வாட்ச்மேன் பரமசிவம் மற்றும் ஊழியர் மகேந்திரன் குடோனுக்கு சென்றபோது மர்ம நபர்கள் திருடிய பொருட்களை வேனில் ஏற்றிக் கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இது குறித்து புகாரின் பேரில் கூம்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் குடோனில் இருந்து இரும்பு பொருட்களை திருடிச் சென்றது பழனி அருகே உள்ள சாமிநாதபுரத்தை சேர்ந்த ராஜா, சிவசங்கர், சசிகுமார், தாமரைச்செல்வன், திருப்பூர் பார்கவபாளையத்தை சேர்ந்த சஞ்சய்குமார் என்பது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து வேடசந்தூரில் பதுங்கியிருந்த 5 பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.